வீட்டில் ஸ்நாக்ஸே இல்லாதப்ப தான் குழந்தைங்க எனக்கு ஸ்நாக்ஸ் வேணும், ஏதாச்சும் வேணும், செஞ்சு கொடுங்கன்னு கேட்டு கேட்டு மாற்றி மாற்றி நம்மளை டார்ச்சர் பண்ணிட்டு இருப்பாங்க. ஆனால் இந்த ஆயுத பூஜை முடிஞ்சு ஒரு 2 வாரத்துக்கு வந்து பார்த்திங்கன்னா அந்த பொரி வந்து மாற்றி மாற்றி அலமோதிட்டு கிடக்கும். யாருமே தொட்டு கூட பார்க்க மாட்டாங்க. அதுலேயும் பொரி பொரியாவாக கொடுத்தா சாப்பிட மாட்டாங்க. அதில் நம்ம ஏதோ டிஃப்ரெண்ட்டாக செஞ்சு கொடுத்தா தான் அந்த குழந்தைங்க சாப்பிடுவாங்க. ஒரே ஒரு நாள் தொட்டு பார்ப்பாங்க, அதுக்கப்புறம் நம்ம ஏதாவது டிஃப்ரெண்ட்டாக செஞ்சு கொடுக்கணும். அதே போல் இந்த பழமும் அப்படிதாங்க. சாமி கும்பிட்றதுக்காக நம்ம நிறைய பழம் வாங்கி வச்சிருப்போம்ல, அந்த பழத்தை அப்படியே உரிச்சு கொடுத்தா சாப்பிட மாட்டாங்க. இந்த மாதிரி ஜூஸாக போட்டு கொடுத்துட்டோம்னா சாப்பிட்டுக்குவாங்க. ஒரு டம்ளர் ஜூஸ் வரதுக்கே வந்து பார்த்தீங்கன்னா 4 பழம் இந்த மாதிரி புளியணும். அப்போ தான் ஒரு டம்ளர் ஜூஸ் கிடைக்குது. பழத்தை பழமாக சாப்பிடும் போது தான் அதில் கிடைக்கிற சத்து வந்து முழுசாக கிடைக்குது அப்படின்றாங்க. நம்ம மிக்சியில் அரைக்காமல் அப்படியே நம்ம புளிஞ்சு தானே குடிக்கிறோம், அதனால் அதோட சத்து அப்படியே தான் இருக்கும்னு நான் நினச்சிட்டு இருக்கிறேன். எப்படியே காலையிலேயே கொஞ்சம் சலுப்படாமல் ஒரு டம்ளர் ஜூஸை போட்டு குடிச்சிட்டு அதுக்கப்புறம் மாடியில் வந்து கொஞ்சம் விதையெல்லாம் போட்டு வச்சிருந்தேன். அதுக்கெல்லாம் தண்ணி தெளிச்சிட்டு வந்துட்டேன். அதுலேயுமே வந்து பார்த்தீங்கன்னா தக்காளி விதை போட்ட உடனே சூப்பராக தள தளன்னு வளர்ந்து வந்துருச்சு. ஆனால் என்ன கத்திரிக்காய் கொஞ்சம் கூட வந்து எட்டியே பார்க்கலாங்க. இதையெல்லாம் கொஞ்சம் சீக்கிரமாக வந்துருச்சுன்னா இந்த மழை காலத்துலேயே கொஞ்சம் செடியை வச்சிடலான்னு பார்த்தேன். அப்புறம் அன்றைக்கி வந்து பார்த்தீங்கன்னா வெஜ் பிரியாணி தான் செஞ்சிருந்தேன். ஜெய்குட்டி வந்துட்டு அம்மா புரட்டாசியில் நான்வெஜ் தானே சமைக்கக்கூடாது, காளான் வந்து செடி தானே, அதை கூட சமைச்சு தர மாட்டீங்களான்னு கேட்குறான். ஆனால் இன்னமும் டவுட்டு தாங்க, காளான் வந்து நான்வெஜ்ஜில் சேருதா வெஜ்ஜில் சேருதுன்னா தெரியல. ஒரு சில பேர் வந்து விரதத்தில் இருக்கும்போது காளான் சாப்பிடக்கூடாதுன்னு சொல்கிறாங்க. ஒரு சில பேர் அது செடி தான் சாப்பிடலாங்கிறாங்க. எதுக்குடா வம்பு அப்படிங்கிறதுனால தான் இந்த டைம் புரட்டாசியில் கூட காளான் எடுக்கலை. ஆனால் புரட்டாசியில் காளான் எடுக்கலாமா எடுத்துக்க கூடாதான்னு சொல்லுங்கள், தெரிஞ்சுக்கிறேன்.